இங்கே பாருங்க மக்கள்ஸ், ஏரியாவில் இருக்க எல்லா மாடுகளும் சேல்ஸுக்கு தான். இவ்வளோ மாடுகளும் இங்கே விற்கிறதுக்காக வந்திருக்காங்க. இதை பாருங்க, சேல்ஸ் ஆயிடுச்சாட்டிருக்கு. எல்லாம் ஆட்டோ ஏற்றிட்டு இருக்காங்க. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, இந்த கண்ணுக்குட்டி இவங்க வாங்கியிருப்பாங்களாட்டிருக்கு. அடையாளத்துக்கு பாருங்க, ப்ளூ கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சந்தியூர்னாவே சாட்டை தான் ஃபேமஸ். இங்கே பாருங்க சாட்டையை மக்கள், சாட்டெல்லாம் ஐம்பது ரூபாயாம். இங்கே பாருங்க என்னென்ன கலரில் செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. பாருங்க, எல்லாம் தப்பிச்சு வெளியே போகிறாங்க. டேய் எங்கடா போறீங்க, நில்லுங்கடா டேய். அண்ணா மாடுல வெளியே போகுது. அண்ணா கடைக்குள்ள போகுதுண்ணா.
பாஞ்சு ரூபாய் கேட்டோம்னா எரு அடிச்சிருச்சுண்ணா. இதுக்குண்ணா இது நல்ல சகனம் தானா? நாங்க கேட்டதுக்கும் எரு அடிக்கிறதுக்கும் நல்ல சகனம் தானா?
வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா குருநாதர் சாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்ததுமே எந்த இடத்துல இருக்கோம்னா மாட்டு சந்தையில் தாங்க மக்களே இருக்கோம். இந்த மாடுலாம் எங்கேருந்து வந்திருக்குன்னா தேனி, கம்பம், பர்கூர் இந்த சைடுல இருந்து வந்திருக்க மாடுங்களாம். பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுற எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்கள்ஸ் மாடுலாம் வேற லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாக மாடுக தான். அப்படியே ஆப்போசிட் திருப்பினாலும் இந்த பக்கமும் ஃபுல்லாக மாடுக தான். அந்தாண்ட எல்லாமே இருக்கிறது சின்ன சின்ன மாடுங்களா இருக்குது. இந்தாண்ட பெரிய பெரிய மாடுங்களா இருக்குது. மக்கள்ஸ் இந்த மாடுங்க பாருங்க, எல்லாமே இங்கே சேல்ஸுக்கு வந்திருக்க மாட்டிருக்கு. ஏன் சூரி, இங்கே குறைஞ்சது ஒரு ஐநூறு அறுநூறுவா நம்ப இருக்கும், எக்கச்சக்கமாக இருக்கும்.
ஆயிரம் மாடு ரெண்டாயிரம் மாடு மேல இருக்கு. வா அந்தாண்ட போய் பார்க்கலாம்.
இப்படி அந்தாண்ட போகலாமா? ம்
இது இது என்ன மாடுன்னு கேளு.
பாருங்க மக்கள்ஸ், உதச்சி பட போகுது சின்ன சின்ன கண்ணு.
இல்லைன்னா மாட்டு கொம்பு பேரு செம்மையாகுது.
மக்கள்ஸ் உண்மையாக சொல்ல போனால் வேற லெவலில் இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்க, ஏதோ வயல் அடித்த மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் தப்பிச்சு வெளியே போகிறாங்க. டேய் எங்கடா போறீங்க, நில்லுங்கடா டேய். அண்ணா மாடுல வெளியே போகுது. அண்ணா கடைக்குள்ள போகுதுண்ணா. இவர் தான் மாட்டுக்கு ஓனரா என்னன்னு தெரியல மக்கள்ஸ்.
அவரே மாடு ஓட்டுறதுக்கு தான்
எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே போகிறதும்.
ஒரு இதை அடிச்சுக்கலாமா?
தெரியலையே, எல்லாம் போகுதுங்களே. பாருங்க, எல்லாம் தரமாக இருக்கு, வேற லெவலில்.
ஒரு உதவி செய்யலாம்.
இல்லை இல்லை எல்லாம் சாப்பிட போகுது சூரிய. எல்லாம் அங்கே பாரு, இந்த சோளக்கருது இது போட்டிருக்காங்க மக்கள். ஆ மாடு மாட்டுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு. அவர் தான் நினைக்கிற தடி வச்சிருக்காரு. ஆனால் வெளியே எங்கேயும் ஓடல. மக்கள்ஸ் இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க. எல்லாமே காளை மாடு இருக்கு, கிடேரியும் இருக்கு.
ஆனால் இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சாட்டு இருக்கு. பட்டியல கொஞ்சம் கூட இல்லை மக்கள்ஸ். ஆனாங்க எல்லாமே வயல் அடிச்சிருக்காங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு.
இதெல்லாம் எந்திரிக்கவே மாட்டலையாட்டு இருக்குதே.
ஆனால் எல்லாமே அதே தான், பர்கூர் மாடு, இந்த தேனி கம்பம்.
மாடு பிடிச்சிக்கணா
மக்கள்ஸ் இங்கே பாருங்க மக்கள்ஸ், மாடு வித்த காசுலாம் எண்ணிட்டு இருக்காங்க. சண்டைக்கு வராத வரைக்கும் சந்தோஷம்.
இல்லம்மா, இது இங்க தெளிவா பேசியா மார்க் பண்ணி.
மக்கள்ஸ் போன வீடியோவில் பேசிட்டு இருந்தேன். இங்கே பாருங்க, ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் மாடு வாங்கியிருக்காங்களோ அவங்க அடையாளத்துக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. பாருங்க, எல்லாம் ஒரு தரமாக நின்றுட்டு இருக்கு. மக்கள்ஸ் மாடு வாங்கினா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு குச்சி வாங்கணும் மாட்டிருக்கு. தாத்தா அந்த குச்சிலாம் எதுக்கு தாத்தா?
விற்கிறோம்.
மாட்டுக்கா இல்லை மாடு மேய்க்கிறதுக்கா இல்லை எதுக்கு இது?
மாடு மேய்க்கலாம், வீட்லேயும் கொண்டு வைக்கலாம். பூச்சி கீச்சி வந்தால் அடிக்கலாம், கட்டலாம்.
ஆ, அதுக்கு தான் அந்த குச்சி
அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்துட்டு வந்தவங்க என்ன அடையாளம்
அடையாளத்துக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
அதெல்லாம்
குச்சி எவ்வளோ தாத்தா அதெல்லாம்?
அதெல்லாம் ஐம்பது ரூபாயே, நூறுரூவா.
ஆ
நூறுரூவா சொன்னால் ஐம்பது ரூபாய்க்கு கேட்பாங்க, நான் எண்பது ரூபாய்க்கு கேட்பாங்க, நூற்றம்பது சொல்லிச்சுன்னா நூறுரூவாய்க்கு கேட்பாங்க.
ஆ ஆ சாட்டெல்லாம் வைக்கிறது இல்லையா நீங்கள்?
நான் ஜாஸ்தி வைக்க மாட்டேன், உடனே வச்சு வச்சுருக்கிறேன். அதனால கம்மியாக ரேட்டு கம்மியாக போட்டு போட்டு போடுவேன்.
ஆ சரி சரி தாத்தா, சரி தாத்தா, சரி தாத்தா.
சரி சரி.
பாஞ்சு ரூபாய் கேட்டோம்னா எரு அடிச்சிருச்சுண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
இதுக்குண்ணா இது நல்ல சகனம் தானா? நாங்க கேட்டதுக்கும் எரு அடிக்கிறதுக்கும் நல்ல சகனம் தானா? ஆ ஆ
அண்ணா நானும் கச்சிதமா சொல்றேங்க, சரியா?
ஆ
இருபத்தி ரெண்டு ரூபா போட்டு கொடு.
இல்லைண்ணா, இல்லை நான் கேட்டதுல சொல்லணும். எதுக்குண்ணா அது அதுவும் இதுவும்
ತೆಲುಗು ಕೇಳ್ತಾವ್ರೆ ಹದಿನೈದು ಸಾವಿರ ತೆಲುಗು ಇದು ಅದು ಹದಿನೈದು ಸಾವಿರ ಕೇಳ್ತಾವ್ರೆ. ನನ್ನ ಹತ್ರ ಇದು ಬೇರೆ ನೋಡೋದು ಹದಿನೈದು ಕೇಳ್ತಾರೆ ನೋಡಿ, ಇಪ್ಪತ್ತೈದು ಹೇಳಿ ಇಪ್ಪತ್ತೆರಡು ಹೇಳಿ ಇದು ಕೊಡುದು
நான் புண்ணா போடலாம் புண்ணா.
ಅದೇ ಇಪ್ಪತ್ತು இருபத்தி ரெண்டு ரூபாய் ಕಮ್ಮಿ ಆಗೋದು.
ஆ இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நான் சொன்னது பாருண்ணா.
ಎಂಬುದು இல்லைங்க, கம்மியாக ಅವ್ರದ್ದು ಕಣ್ணுங்க.
இந்தாண்ணா புண்ணா, பணம் இப்பயே கட்டுறா, இப்பயே மாடு ஓட்டிக்கிறோம்.
ಏನೇ அண்ணா இங்க பாருங்க, நம்ம ನಮ್ಮ ಆರು ಮಗ ಹಿಂಗೆ ಆಡ್ತಾವನೆ.
இது இதுண்ணா
ಒಂದ್ರೆ ಮಾತಿನ ತಿಳಿಸಿ ಸರ್ ಹಾಕಿದ್ರು ಈ ತರ ಇಪ್ಪತ್ತೈದು ಸಾವಿರ ಹೇಳಿ ಇಪ್ಪತ್ತೆರಡು ಸಾವಿರ ಹೇಳಿನಿ. ಕಣ್ಣ ಅವ್ರதுங்க பாவம் சாப்பிட்டு இருந்தாரு, கூப்பிட்டு வந்தாரு பாவம்.
சரி ஓகேண்ணா. இப்போ வந்ததுனால என்ன, இப்போ நான் கேட்குறேன், நான் மனசுக்கு போட்டது கேட்டேன்.
நம்ம மாடு அங்கே இருக்குது. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ நீங்கள் சொன்னது நீங்கள் வேலையாக இருக்கிறீங்களா?
சரி, அவர் இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாருங்க.
ஆ
அது அது வேண்டாம், இருபத்தி ரூபா போட்டு கொடு.
அண்ணா என்னண்ணா அது நான் கேட்டதுக்கு எங்கண்ணா?
இருபத்தி ரூபா போட்டு ஆ
என்ன ஒரே வேலை பதினாறு ரூபா போட்டுக்கலாமா?
சரியா போனா அண்ணா, சரியா இல்லப்பா, சரியா ஆ சரியா போட்டு கொண்டா. இதுதான் இருக்கு.
கொடு அண்ணா.
வேணாம் ஒன்றும்.
சரிங்க, வாங்குங்க வாங்க வாங்க.
ஆ நான் கேட்டதுதான் பாரு, நான் கூட வைக்கல, அது அவரு வச்சுட்டு போயிட்டாரு.
சரிங்க வாங்க, சரி சரிங்க வாங்க.
சொல்லு நீ சொல்லு, தரவுக்குங்கிறது நான் சொல்லுறேன் உனக்கு.
எனக்கு நான் தரவு கெல்லாம் இல்லைங்க, தேவையில்லைங்க. நம்ம பாவம் கொடுக்க சொல்றேன்.
சொல்லுங்கண்ணா.
ஆனா நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல மாட்டேன், அவங்க சொல்ல மாட்டேன். புடி புடி சொல்றேன். யாரும் சொல்ற முடியுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐ ஐநூறுரூவா சேர்த்து நான் பதினாறு ஐநூறு கொடுப்போம். போ வளர்ப்பு கொடுப்போம். பதினாறு ஐநூறு கொடுங்க. நாங்கள் தரவு வரோம். சும்மா எழுதுக்கோ, பேனாக்கு எழுதுக்கோ.
மக்கள் அந்தியூர்னாவே சாட்டை தான் ஃபேமஸுங்க. பாருங்க சாட்டையை மக்கள், சாட்டெல்லாம் ஐம்பது ரூபாயாம். இங்கே பாருங்க என்னென்ன கலரில் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. மக்கள் சாட்டை இங்கேயே ரெடி பண்ணுறாங்களாட்டிருக்கு. இவர் தான் சாட்டைக்கு டிசைன் பண்ணுறவராட்டிருக்கு மக்கள். இங்கே பாருங்க கருப்பு சகப்புன்னு பாருங்க, வேற லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா சைஸ்லேயும் இருக்க மாட்டிருக்கு, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். சாட்டையோட ரேட் வந்து ஐம்பது ரூபா தானா. பாருங்க குதிரைங்களுக்கு மாட்டுங்களுக்கு தேவையான மணிகள் எல்லாமே இருக்கு.
சும்மா வர சும்மா சுத்திட்டு வர எல்லாம் பார்க்க தான் வருவாங்க.
வேற லெவல். இதெல்லாம் எதுக்குமா? குதிரைக்கா இருக்குமா இல்லை மாட்டுக்கா இருக்குமா? சாட்டையிலேருந்து எல்லாமே இருக்கு
ரெண்டு மூணு பக்கம்.
மக்கள். குதிரை போட்டி பார்க்கலான்னு வந்தால் பயங்கர சேறு மக்கள், சுற்றிட்டு தான் போய் ஆகணும் மாட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு பார்த்ததுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஊரில் இருக்கிற சிந்து மாடு எல்லாமே இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகள்லேருந்து பெரிய மாடு வரைக்குமே இருக்குது மக்கள். பாருங்க தவிடு வீடுலாம் கூட தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. எப்போ இதுலேயே போகலாமா சூரியல? ஹாய். ஐயோம்மா, இதெல்லாம் தட்டு இதுக்காகவே அறுத்துருப்பாங்களா இல்லை அறுத்ததுக்கு அப்புறம் தான் போட்டிருப்பாங்களா?
கட்டப்பயிர் முளைச்சிக்கிறதில்ல.
ஆ மக்கள் டோக்கன் கணக்கில் சூரி பொண்ணு
குழந்தை
மக்கள்ஸுங்க பாருங்க மக்கள்ஸ், பயங்கரமான தண்ணி சேறு.
திரு கோபி அவர்கள் இரண்டாவது குதிரை
அவசரப்பட்டு வந்துட்டோமா சூரி. ஏய், இடிச்சே விட மாட்டேங்குது.
ஆ,
இதெல்லாம் எப்படிடா திருப்பி எதில் கூப்பிட்டு போவாங்க?
இதே மாதிரி ரெண்டு கவுரு போட்டு ரெண்டா பக்கமும் பிடிச்சி தான் போய் வண்டியில ஏத்துறது. கையெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. இதே மாதிரி விட்டையே இப்படியே கொண்டு போய் கரெக்டில் விட்டாங்கன்னா மேயும். திருப்பி அடுத்த வருஷம் தான் ஓட்டிட்டு வருவாங்க விற்கிறதுக்கு.
ஆ ஓட்டிகிட்டே வரது ஓகே. இப்போ இங்கே சும்மாவே கீழேருந்தே ஓட்டிகிட்டு வருவாங்களா இல்லை டெம்போ அந்த மாதிரி வச்சு எடுத்து?
டெம்போல தான் வச்சுக்கிட்டு வருவாங்க.
ஆ
அங்கேயும் இதே மாதிரி தான் கவுரு போட்டு பிடிச்சி தான் உள்ளார போட்டு அடிச்சுக்கிட்டு வருவாங்க.
அதனால் அதெல்லாம் பெரிய ப்ராசஸ்ரா அப்பா.
வருஷத்துக்கு ஒரு தடவை தானே சேல் பண்றாங்க. மற்றபடி வெளியில எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
பொங்கலுக்கு ஒரு தடி ஏற்றுவாங்க.
ஆ.
ம்
மாதேஸ்வரன் மலைக்கு போவோம்.
ம்.
அங்கேயும் சந்தையா?
ஆ, சந்தைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் போனதில்லை.
போனதில்ல.
அந்த பெட்டியில இருக்கிற மாடெல்லாம் சுத்தமான மாடாகுது.
அந்தாண்டு இருக்கிறது.
அடிச்சு பெட்டியில இருக்கிறது நிறமே அப்படிதான்.
ஆ
நெய் நெய் நெய்.
அதெல்லாம் நல்ல மேப்பு மாடு.
அவ்வளோதான், பிடிச்சி கட்டிவிட்டாங்களாட்டிருக்கு.
ஆட்டோ ஓவரா பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஒரு மாடு சேர்ந்து அந்த பக்கத்தால இருக்கிற மாடு சேர்ந்துக்குச்சு அந்த காளை.
ஆ.
கொடி உடஞ்சி போயிரும் சஞ்சய், அப்புறம் ஒன்றுத்துக்குமே ஆகாது காளை.
ம் ம்.
மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அந்தியூரில் இருக்கிற குருநாதர் சாமி கோவிலில் இருக்கிற மாட்டு சந்தை தான். வருஷ வருஷம் செம்ம கிராண்டாக நடக்குமா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த குருநாதர் சாமி கோவிலுக்கு வந்திருக்கேன். அதுவும் இந்த மாட்டு சந்தை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். என்ன மாதிரியே நீங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க, இந்த மாட்டு சந்தையை பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஷோகேஸுக்கு வந்திருக்கிற குதிரைகளையும் குதிரை பந்தயத்தை பற்றியும் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே மக்களே, பாய்.